பதினெட்டாவது வசனம். ஆதியாகமம் பதினேழு பதினெட்டு.
இஸ்மவேல் உமக்கு முன்பாகப் பிழைப்பானாக என்று ஆபிரகாம் தேவனிடத்தில் விண்ணப்பம்பண்ணினான்.
ஆமா, எடுத்துட்டீங்களா? ஆதியாகமம் பதினேழு பதினெட்டு. இஸ்மவேல் உமக்கு முன்பாக பிழைப்பானாக என்று ஆபிரகாம் தேவனிடத்தில் விண்ணப்பம் பண்ணினான். அல்லேலூயா. ஆமா, இஸ்மவேலு உமக்கு முன்பாக பிழைப்பானாக என்று ஆபிரகாம் தேவனிடத்தில் விண்ணப்பம் பண்ணினான். ஆபிரகாம் என்கிற இடத்துல உங்க பேரை போட்டுக்கணும். ஆபிரகாம் பிழைத்துக் கொண்டான். சபிக்கப்பட்டவனாய் விக்கிரகாராதனை செய்து கொண்டிருந்த ஆபிரகாம் தேவனோடு உடன்படிக்கை செய்து ஆபிரகாமை கர்த்தர் சகல காரியத்திலும் ஆசீர்வதித்தார். எப்படி? ஒரே ஒரு காரியம், ஆட்டுக்குட்டி ரத்தத்தின் மூலமா அவன் நீதிமானாக்கப்பட்டு தேவனால ஆசீர்வதிக்கப்பட்டான். யாரு? ஆபிரகாம். ஆபிரகாம் பலிபீடத்தை கட்டி ஒரு பழுதற்ற ஆட்டுக்குட்டியை தேவனுக்கு செலுத்தினான். பழைய ஏற்பாட்டில் இயேசு சரீரத்துல வரல. இயேசு கடையாளமா ஒரு பழுதற்ற ஆட்டுக்குட்டி கொண்டு வா, உன் பேர்ல அதை பிதாவாகிய தேவனுக்கு செலுத்து. பலிபீடத்துல பலி செலுத்தி அந்த பழுதற்ற ஆட்டுக்குட்டி இயேசுவே பிதாவாகிய தேவனுக்கு கொடுக்கிறது, முழு உலகத்துக்கு கொடுக்கிறது. உடனே ஆபிரகாம் மேல இருந்த சாபம் நீங்கி போயிடுச்சு. ஆபிரகாம் சகல காரியத்தில் ஆசீர்வாதமா இருந்தான். எந்த ஆபிரகாமுக்கு ஆகார் வழியா ஒரு பிள்ளை பிறந்திருக்கான், இஸ்மவேலு. அவனும் உன்ன மாதிரி என் தாய் என்னை பாவத்தில் பாவம் செய்ய பிழைப்பானா சாவானா? பாவம் செய்கிற சாகவே சாவான். இப்போ அவன் பிழைக்கணுமா? ஆகாருக்கு பிறந்த இஸ்மவேலு. படிக்க திரும்பிய இஸ்மவேல்.
இஸ்மவேல் உமக்கு முன்பாகப் பிழைப்பானாக என்று ஆபிரகாம் தேவனிடத்தில் விண்ணப்பம்பண்ணினான்.
இப்போ ஆபிரகாம் விண்ணப்பம் பண்றான். விண்ணப்பம் ஜபம் பண்ண தெரிஞ்சா ஒரு ஆளை, பாவத்துல பிறந்த ஒரு ஆளை நீ வாழ வைக்கலாம். கையத்தட்ட இல்லையா? உனக்கு விண்ணப்பம் பண்ண தெரிந்தால் பாவத்துல பிறந்து சாக கிடக்கிறவனா வாழ வைக்கலாம். வாழ வைக்க முடியாதா? வாழ வைக்கலாம். அல்லேலூயா. நீயே சாக கிடந்தாலும் உன்னையே நீ பிழைக்க வைக்கலாம். ஆபிரகாம் விண்ணப்பம் பண்ணினான் இஸ்மவேலுக்காக. இஸ்மவேல் அம்மா வயிற்றுல, ஆகார் வயிற்றுல பாவத்துல கருத்தரித்து இந்த உலகத்துல பிறந்து வந்துக்கிறான்.
இங்கிலீஷ் என்ன போட்டு பார்ப்போம். Genesis seventeen eighteen. And Abraham said to God, Oh, that Ishmael might live before you. Live a live, L I V E, live before you. அப்போ Genesis seventeen eighteen, and Abraham said to God, Oh, that Ishmael might live before you. Hallelujah. கிறிஸ்துவுக்குள் ஆண் என்றும் இல்லை, பெண் என்றும் இல்லை. ஆபிரகாம் எப்படி லைவ் ஆனா? லைவா லிவா? லைவ். அவன் லைவ் ஆயிட்டான். ஆமா, டெத்துல இருந்தவன் லைவ் ஆயிட்டான். சபிக்கப்பட்ட ஆபிரகாம் எப்படி லைவ் ஆனா, ஆஸ்வதிக்கப்பட்டானா? ஒரு பலிபீடத்துல ஒரு பழுதற்ற ஆட்டுக்குட்டி, அந்த ஆட்டுக்குட்டியை பாவத்தெல்லாம் சுமந்து அந்த ரத்தத்தை, பரிசுத்த ரத்தத்தை தேவன் தனக்கு உலகத்துக்கு ஜீவ பலி ஆட்டுக்குட்டி ரத்தத்தின் மூலமா நீதிமான்களாக்கப்பட்டாங்க பழைய ஏற்பாட்டுல. இப்போ அவனுக்கு பிறந்த இஸ்மவேலும் லைவ் ஆகணும், பிழைக்கணும் தேவனுக்கு முன்பாக. அதுக்கு அவனுக்கு என்ன பண்ண, ஒரு பழுதற்ற ஆட்டுக்குட்டியை இஸ்மவேல் பேர் சொல்லி தேவனுக்கு தனக்கு உலகத்துக்கு இஸ்மவேல் பிழைத்து கொண்டான். அது பழைய ஏற்பாடு. புதிய ஏற்பாட்டுல அந்த ஆட்டுக்குட்டி இதோ உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்க்கிற யார் ஆட்டுக்குட்டி? புதிய ஏற்பாட்டுல ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. நம்மளும் இஸ்மவேல் போல ஆகாருக்கு இஸ்மவேல் பிறந்தது மாதிரி, இது இஸ்மவேல் பிறந்த மாதிரி நம்ம அம்மா வயிற்றுல இந்த தமிழ்நாட்டில் இந்திய தேசத்துல பாவத்துல கருத்தரித்து பிறந்த நம்மளும் பிழைக்கணும்னாக ஒரு ஆட்டுக்குட்டியை ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அந்த ஆட்டுக்குட்டி இயேசு சரியேசு ரத்தம் தேவனுக்கு தனக்கு ஆதாம் வந்து முழு உலகத்துக்கு கொடுத்தா நம்மள பிழைக்குமா? பிழைக்க மாட்டோமா? பிழைத்துக் கொள்ளுமா? அல்லேலூயா. ஏன்னா பாவம் நீங்கிடும், அசுத்தாயிடும், பசுத்தாய் வந்துடும். பசுத்தாய் வைக்கும் அங்கே விடுதலை. சாபத்துல, பாவத்துல, மரணத்துல, தரித்திரத்துல, அவமானத்துல, வெக்கத்துல விடுதலை ஆகி நீ பிழைத்து கொள்ளலாம். அப்போ விண்ணப்பம் பண்ண விண்ணப்பம் ஐயோ ஏசையோ கெஞ்சுக்கிறோம் ஐயோ, எனக்கு இங்க வலிக்குது ஐயோ, இங்க வலிக்குது ஐயோ, அங்க பிரச்சனையா ஏசப்பா, எனக்கு கடன் தொல்லை தாங்க, இப்படியெல்லாம் ஜெபம் பண்ணக்கூடாது. இது பஞ்ச பிச்சைக்காரன் ஜெபம். பலி செலுத்துற வேலையை பார்க்கணும். பழுதற்ற பலி இயேசுவை தேவன் தனக்கு உலகத்துக்கு கொடுத்தாதான் அசுத்தாய் பசுத்தாய் வரும். அதை செய்ய மாட்டாங்க யாரும். கெஞ்சிக்கிட்டு மட்டாட்டிட்டு கிறிஸ்துவ விட்டுறக்கூடாது. இயேசு கிறிஸ்து சரீரம் இயேசு ரத்தத்தை கொடுக்கிற பரலோகம் அது அல்ல தட்டாது. தேவன் பிதாவாகி அதான் உங்ககிட்ட எதிர்பார்க்கிறாரு. இயேசு ஜீவன், பரிபூர்ண ஜீவன், அதுக்கு வெளியே போட முடியாது. இயேசு ரத்தம் சகல பாவங்களை நீக்கி, ஆமா, இந்த இஸ்மவேலுடைய பாவத்தை நீக்கி சுத்திகரிச்சு இவனை பிழைக்க வைக்கிறாரு. பழுதற்ற ஆட்டுக்குட்டி, அது ரத்தம் சிந்தது பலிபீடத்துல. ஆபிரகாம் விண்ணப்பம் பண்றான். இப்ப இருபதாவது வருஷம் படிக்க.
பதினேழு இருபது, ஆதியாகமம் பதினேழு இருபது.
இஸ்மவேலுக்காக நீ செய்த விண்ணப்பத்தைக் கேட்டேன்.
ஆ ஆ
நான் அவனை ஆசீர்வதித்து அவனை மிகவும் அதிகமாகவும் பலுகவும் பெருகவும் பண்ணுவேன்.
ஆ ஆ
அவன் பன்னிரண்டு பிரபுக்களையும் பெறுவான்.
ஆ
அவனைப் பெரிய ஜாதியாக்குவேன்.
ம்
வருகிற வருஷத்தில் குறித்த காலத்தில்.
போதும். அப்போ இஸ்மவேலுக்காகவும் நீ செய்த விண்ணப்பத்தை கேட்டேன்றார் பாரு ஆண்டவர். ஆமா, உங்க அம்மாவுக்காக, உங்க அப்பாவுக்காக, உங்க அண்ணனுக்காக, தம்பிக்காக, சொந்த பந்தத்துக்காக நீ செய்யற விண்ணப்பத்தை கேட்பாரு, கேட்க மாட்டாரா? ஆபிரகாமுக்கு ஒரு மாதிரி, உனக்கு ஒரு மாதிரி பாப்பாரா? பாரபட்சம் இல்லாத ஆண்டவர். ஆனா பழுதற்ற பலி ஆபிரகாம் மேல கொடுப்பியா? இஸ்மவேல் பேர் சொல்லி, உங்க அம்மா பேர் சொல்லி, அண்ணன் பேர் சொல்லி, தங்கச்சி பேர் சொல்லி, ஆதாம் வழியா நன்மத்தையும் அறியத்தக்க கனியில பிறந்திருக்கிறாங்க. பாவத்தின் சம்பளம் மரணத்தில் இருக்கிறாங்க. வியாதியில, கஷ்டத்துல, கண்ணீர்ல, துக்கத்துல ஓடிக்கிறாங்க. பிசாசு திருடுறான், கொல்றான், அழிக்கிறான். நீ அவர்களுக்கு ஜீவ சரீரம், ஜீவ ரத்தம் அவங்க பேர் சொல்லி பிதாவாகி ஆதாம் வந்து முழு உலகத்துக்கு கொடுப்பியா? அதான் கேள்வி ஆபிரகாம் மாதிரி. உடனே பாருங்க, இஸ்மவேலுக்காகவும் நீ செய்த விண்ணப்பத்தை கேட்டேன், நான் அவனை ஆசீர்வதித்து, ஆசீர்வதிக்கிறார் பாருங்க. பழுதற்ற ஆட்டுக்குட்டிய இஸ்மவேல் பேர் சொல்லி பிதாவாகிய தேவன் ஆதாம் வந்து முழு உலகத்துக்கு கொடுத்ததுமே, நான் அவனை ஆசீர்வதித்து அவனை மிகவும் அதிகமாய் பலுகவும் பெருகவும் பண்ணுவேன். அவன் பன்னெண்டு பிரபுக்களை பெறுவான், அவன் பெரிய ஜாதி ஆக்குவேன். கையத்தட்டு அல்லேலூயா. ஒரு பழுதற்ற பலிய அவனுக்காக செலுத்தி விண்ணப்பம் பண்ணதுமே அவ்வளோ பெரிய ஆசீர்வாதம் இஸ்மவேலுக்கு. இன்னைக்கு இஸ்மவேல் சந்தி தான் கல்ஃப் தேசத்தில் போய் பாருங்க, எவ்வளோ பெரிய ஆளுங்கிறாங்க. ஆசீர்வாதம், பூமிக்குரிய ஆசீர்வாதம், பலுகவும் பெருகவும் பண்றாரு. அந்த மாதிரி இயேசு ஏற்றுக்கொண்டு ஞானஸ்நானம் எடுத்து திருவிருந்துல பங்கெடுக்கிறவங்க, அந்த திருவிருந்து ஜீவ அப்பம், ஜீவ சரீரம், அந்த கிறிஸ்து சரீரம், கிறிஸ்து ரத்தம், அதை தேவனுக்கு செலுத்து உன் பேரை சொல்லி ஆதாம் வந்து முழு உலகம் சொல்லு, உனக்காக பண்ண விண்ணப்பத்தை கேட்டேன்றாரு. நான் கேட்க மாட்டேன்னு சொல்ல, கேட்டே கேட்டு என்ன பண்றாரு? நான் உன்னை ஆசீர்வதித்து, நான் அவனை ஆசீர்வதித்து அவனை மிகவும் அதிகமாய் பலுகவும் பெருகவும் பண்ணுவேன். அவன் பன்னெண்டு பிரபுக்களை பெறுவான், அவனை பெரிய ஜாதி ஆக்குவேன். அல்லேலூயா. இருபதாவது Genesis seventeen twenty. And as for Ishmael, I have heard you. Behold, I have blessed him and will make him fruitful and will uh, multiply him exceedingly. As he shall beget twelve princes, and I will make him a great nation. பெரிய ஜாதி ஆக்குவேன். கையை தட்டு அல்லேலூயா.
அதனால அதனால என்ன பண்ண, விண்ணப்பம் பண்ணு. பயந்துட்டு கவலைப்பட்டுட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்காதவங்க. பாவம் செய்து தேவ மகிமைப்பட்டு மரணத்துக்கு நேராக போகும்போது பிழைக்கணும், குடும்பம் பிழைக்கணும், சொந்த பந்தெல்லாம் பிழைச்சாதான் உனக்கு சந்தோஷம். அவங்கெல்லாம் கஷ்டப்பட்டா உனக்கு வேதனை. உன் வீட்டாரெல்லாம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசி, அப்போது நீ உன் வீட்டாரோ. ஆமா, ஆபிரகாம கர்த்தரை விசுவாசிக்கிறான். அவங்ககிட்ட முன்னூத்தி பதினெட்டு வேலைக்காரங்க இருந்தாங்க. மனைவி சாராளு, இப்போ ஆகாருடைய மகன் இஸ்மவேலு, எல்லாருக்கும் விண்ணப்பம் பண்றான். ஆனால் தான் ஆபிரகாம் சகல காரியத்தில் ஆசீர்வாதமா இருந்தான். சகல காரியத்திலும் ஆசீர்வாதமா இருந்தான் மாதிரி எல்லாம் ஆசீர்வாதமா இருக்கிற எல்லாருக்கும் பழுதற்ற பலிய தேவன் தனக்கு உலக பிசா அசுத்தாவில பசுத்தாவில நல்லா ஆசீர்வாதமாக்குறாங்க. அதனால அவன் செழிப்பா ஆடுகளும் மாடுகளும் ஒட்டங்களும் பாலும் தேன் நல்ல விஷயம் சொல்லி பொழுமான சீமானா இருந்தான்னு சொல்லப்படுது. அந்த ஆபிரகாமின் ஆசீர்வாதம் புதிய கிறிஸ்து இயேசு மூலம் உனக்கு உண்டாயிச்சான். கிறிஸ்து இயேசு மூலமா தான் நீ ஒரு ஆபிரகாம், புதிய ஏற்பாட்டு ஆபிரகாம். நீ உனக்கே விண்ணப்பம் பண்ணலாம். இயேசு என்ன பண்ணார்? ஓடி ஓடி நானே நல்ல மேய்ப்பன், நல்ல மேய்ப்பன் ஜனங்களுக்காக. இயேசு ஒரு பரம ஆபிரகாம், அவரே ஜீவ பலி. ஜனங்கள்லாம் யாரு? இஸ்மவேலு, லேகியோன் பிசாசு பிசாசு திமிர்வாதக்காரன், பெரும்பாடுள்ள ஸ்திரீ, முப்பத்தி எட்டு வருஷம் வியாதியஸ்தன், எல்லாம் ஆபிரகாம் இயேசுக்கு பிள்ளைங்க. இங்க ஆபிரகாமுக்கு இஸ்மவேல் பிள்ளை, இயேசுக்கு எல்லாருமே பிள்ளைங்க. இவர் எப்படி ஜெபம் பண்ணார்? இயேசு நானே நல்ல மேய்ப்பன், நல்ல மேய்ப்பன் ஜனங்களுக்காக ஜீவ சர்வ ஜீவரத்தம் தேவன் தனக்கு உலகத்துக்கு உடனே ரெண்டாயிரம் பிசாசு போய் பசுத்தாய் வருது. இப்போ இயேசுவின் பிள்ளை ஆயிட்டான். கையை தட்டு அல்லேலூயா. அப்போ இயேசு ஒரு மனுஷனை பார்த்தாருனாக்கா ஆதாம் வழியா பிறந்துக்கிறான், சாகா கிடக்கிறான், பாவத்தின் சம்பளம் மரணத்துல, அவனுக்காக ஜீவனை கொடுக்காம தாண்டி போக மாட்டாராம். எங்க சொல்லுது? ஒரு மனுஷன் எருசலேமிலிருந்து எரிகோவுக்கு போகல, கள்ளர் கையில் அகப்பட்டான். அவன் வஸ்திரம் வந்து குட்டுக்கூறாக இருக்கான். நல்ல சமாரியன். ஆசாரிய பக்கமா வரைக்கும் போயிட்டானா, லேவிய பக்கமா வரைக்கும் போயிட்டானா. ஆனா இயேசு நல்ல சமாரியன். இயேசுன்றாங்க, அவன் கெட்ட போய் மனதுருகி அவன் மேல எண்ணெயும் திராட்சரசமும் வார்த்து அவனை சத்திரத்தை எடுத்து எருசலேமில் தேவாலயத்தை கொண்டு வந்து சேர்த்துட்டான். அதான் இயேசு. அல்லேலூயா. ஆனா அந்த ஆசாரி என்ன பண்ணா, ஆசாரினா பாவ நிவர்த்தி பண்ணணும், ஆனா பண்ணாத போயிட்டான். அட்டுவிக்காரன் அவன் சீனியர் பாஸ்டர், லேவியன் அசிஸ்டன்ட் பாஸ்டர், அவனும் பக்கமா விலகி போட்டான், கண்ணு காணாத போயிட்டான். ஆனா சமாரியன் விசுவாசியா இருப்பான் போல தெரியுது. சீனியர் பாஸ்டரும் பக்கமா விலகி போயிட்டாரு, லேவியனும். ஆனா சமாரியன் பாரு மனதுருகி எண்ணெய் திராட்சை ரசம் இயேசு ஞானசாலை திருவிருது அவனுக்குள்ள அப்பத்தையும் திராட்சை ரசம் சாப்பிட்டுக்கிறான். அந்த திராட்சை ரசம் இயேசு ரத்தம் தான் திராட்சை ரசம். அவன் பாவ தேவனுக்கு தனக்கு உலக சகல பாவத்துக்கு என்ன பசுத்தாய் வந்துச்சு. உன்னை எரி எரிகோயில இந்த கல்லர் கையில பிசாசெல்லாம் துரத்திட்டு அவனோட சத்தத்தை கொண்டு வந்து சேர்த்தான். நல்ல வேலை செஞ்ச சமாரிய, நீ அந்த சமாரியனை போல அவனை போல இரு, பிறனை அவனை போல ஊழியம் செய்கின்றார் இயேசு. அல்லேலூயா.
அதனால இயேசுவை போல எந்த மனுஷனும் பிரகாசிக்கிற வழி. நீ ரொம்ப கஷ்டப்பட தேவையில்லை, அவங்ககிட்ட போய் போராட தேவையில்லை. பிசாசை தோத்தனா ஜீவ சொல்றோம், ஜீவரத்தம். உன் தாய் தாப்ப, சொந்த பந்தம், அண்ணன் தம்பி, மாமன் மச்சான், எவ்வளோ பேருக்கு நீ ஜெபம் பண்ணலாம். நீ உலகத்துக்கே ஒளி, நீ பூமிக்கே உப்பு. கையை தட்டு அல்லேலூயா. இயேசு ஏற்றுக்கொண்டா நீ உலகத்துக்கே ஒளி, பூமிக்கே உப்பு. உப்பு சுவை தரும். இயேசுதான் உப்பு, இயேசுதான் ஒளி, அந்த ஜீவ ஒளி, அந்த தேவ நீதி உயிர்த்தெழுதல். என் பேர் சொல்லி பிதா குமார் பசுதாய் ஆதா வந்து முழு ஒரு நாள் அசுத்தாய் ஓடி கண்டிப்பா பசுதாய் வந்துடும், தேவதூர்கள்லாம் வந்துருவாங்க, நீ பிழைத்துக் கொள்வாய். இங்க பாருங்க, இஸ்மவேல் இஸ்மவேலுக்காக செய்த விண்ணப்பத்தை கேட்டேன். கேட்காம இருக்க மாட்டாரு. இஸ்மவேலுக்காகவும் நீ செய்த விண்ணப்பத்தை கேட்டேன். ஏன்னா பழுதற்ற பலி கொடுத்தா தடை பண்ண முடியாது, அதை கேட்டுதான் ஆகணும். பரலோக விதி. இப்ப இயேசு ஜீவன், பரிபூர்ண ஜீவனை பிதா குமார் பசுதாய் அதை தான் உங்ககிட்ட எதிர்பார்க்கிறேன். ஆதாம் வந்து முழு உலகத்துக்கு கொடுத்தா அசுதாய் போய்தான் ஆகணும். பசுதாய் வந்து அவன் பிழைத்து கொண்டு சகல காத்துல ஆசிரியத்துக்கு மேன்மையா இருந்து தான் ஆகணும். அதனால விண்ணப்பம் பண்ணுங்க, வேண்டுதல் செய்யுங்க, ஜபம் பண்ணுங்க. விண்ணப்பம், ஜபம், வேண்டுதல், துதி, தோத்திரம், ஆறா எல்லாம் கிறிஸ்து கர்த்த காரியங்கள். ஜீவ வார்த்தை, ஜீவ சொன்ன, ஜீவ விச்சத்துக்கு நீ நன்மத்தையும் அறியத்தக்க கனிகளை தான் பிழைக்க மாட்டேன், சாகவே சாவே. சுய நீதி அநீதி அது பிசாசின் ஜபம். கங்கிலிச்சமா ஜீவனத்துக்கு அதை போய் தேவனுக்கு தனக்கு உலகத்துக்கு கொடுக்காத. திருடம் திருடவும் கொல்ல வழங்க வருகிறானே என்று நானும் அவைகளுக்கு ஜீவன் உண்டாயிருக்கவும் அது பரிபூர்ணப்படவும் வந்தேன்றாரு. அதனால ஆபிரகாமை போல, இயேசுவை போல, ஈசாக்கை போல, எஸ் ஆர் ராஜாத்தியை போல, எஸ் ஆர் ராஜாத்தி யூதகுலம், ஆமான் யூதகுலத்தையே சங்காரகுலம், யூதகுலத்தையே ஜபம் பண்றா. நூத்தி இருபது நாள் உக்கா அரண்மனையில சொகுசுல இருக்கிறா, சொகுசு பெட்ல உட்காந்து அங்கிருந்து உபாசம் பண்ணி ஜபம் பண்றா. இங்க ஜபம் பண்ணா நூத்தி இருபது நாடுகளை யூதகுலத்தையே காப்பாத்துறா. என்ன பண்ணிருப்பான்னு நினைக்கிற? பழுதற்ற பலி விருந்திலே திராட்சரசம், நானே திராட்சரசம். அந்த சமாரியாரு எண்ணெயும் திராட்சரசம், அந்த திரா இயேசு ரத்தத்துக்கு கிடையாது. இயேசு ரத்தம் சகல பாவத்தை நீக்கி சுத்திகரிச்சு ஆமானுடைய சதி திட்டத்தோட காப்பாத்துறோம். அவன் சங்காரம் பண்ண திருடம் திறந்து கொண்டது ஐக்கியத்துக்காக வரான். ஆமானி ஆகாச ராஜ கூட்டு விருந்திலே திராட்சரசம் பரிமாறப்படுகையில இயேசு ஜீவன் பரிபூர்ண ஜீவ ரத்தத்தை தேவனுக்கு தனக்கு உலகத்துக்கு ரெண்டு முறை பண்றான். காரியம் மாறுதலாய் முடிந்தது, யூதகுலம் காப்பாற்றப்பட்டது, சூசான் நகரம் ஆர்ப்பரித்தது, எஸ்தர் பேரு கொடி கட்டி பறக்குது. கையை தட்டு அல்லேலூயா. அதனால உங்க பேரு கொடி கட்டி பறக்கும். இயேசு ஜீவன் பரிபூர்ண எஸ்தருக்கு ஜெபம் பண்ணதான் தெரியும், வேற ஒண்ணும் செய்யல. ஊழிதான் அவரை பற்றி வேத உலகமே போட்டது. எப்படி இயேசு போல ஜெபிக்குது. ஆகாச ராஜா ஆமானு தேவனுக்கு தனக்கு ஆதா வந்து முழு விலகு விருந்திலே திராட்சரசம் பரிமாறு திருவிருந்து ஜீவ சர்ற ஜீவரத்தம். சத்துருக்கள் மத்தியில் ஒரு விருந்தே ஆயுது. இயேசுதான் திருவிருந்து. ஜீவ சர்ற ஜீவரத்தம் தேவனுக்கு தனக்கு ஆதா வந்து முழு காரியம் மாறலாம் முடியும். பிசாசு சதிட்ட வாய்க்காது. இயேசு ஜீவன் பரிபூர்ண ஜீவனை தேவன் தனக்கு உலகத்துக்கு கொடுத்தா பிசாசுட்ட வாய்ச்சிடும். திருடன் திருடுவான், கொள்வான், பாதாளத்துக்கு ஏற்ற போடுவான். அதனால ஆபிரகாம் இஸ்மவேலுக்காக விண்ணப்பம் பண்ணினான். இஸ்மவேலுக்காகவும் நீ செய்த விண்ணப்பத்தை கேட்டேன். இங்கிலீஷ் என்ன அருமையாக போட்டுருக்கார். And as for Ishmael I have heard you. கேட்கிறாராம் பாருங்க. பழுதற்ற பலி கொடுத்தா கேட்பாரியா? சின்ன பாவியோ பெரிய பாவியோ மோசமான பாவியோ எந்த பாவியோ அது இயேசு ரத்தம் தான் பெருசு. ஒரு மனுஷன் எருசலேம் வந்து எரிகோவுக்கு போயில கள்ளர் கையில கண்டிப்பாக ஆக்கப்படுவான். ஏதேன் தோட்டத்தில் ஜீவ வித்து நன்மத்தை மரியாதை கண்ணியில போனா ஏவாள் கண்டிப்பா பிசாசு கிட்ட தான் மாட்டுவான். ஏசு பஸ் காட்டு ரத்தம் அடிச்சுட்டு பூசினார் பாருங்க. உடனே தொள்ளாயிரம் வருஷம் அந்த நாளிலே சாக வேண்டிய காப்பாத்துறாரு. ஏதேன் தோட்டத்தில் ஒரு ஆட்டை அடிக்கிறார் பாருங்க. அந்த ஆடு தான் இயேசு உலகத்தில் பார்த்து தேவ ஆட்டுக்குட்டி. அந்த ஆட்டுக்குட்டி தான் அந்த ஆபிரகாம் இஸ்மவேலுக்காக பலிபீடத்துல தேவன் தனக்கு உலகத்தில் செலுத்துறான். பாவம் நீக்கப்பட்டு அவன் ஆசீர்வதிக்கப்பட்டான் இஸ்மவேலு. அப்போ ஏதேன் தோட்டத்திலே ஆதாம் ஏவாள் பிசாசு பார்த்து நன்மத்தையும் அறியத்தக்க கனி புஷுக்கு நாளில அன்னைக்கு அந்த நாள் இருபத்தி நாலு சேர்த்து க்ளோஸ் பேட தொலைஞ்சிச்சு. நம்மளாம் வந்தே இருக்க மாட்டோம். ஆனா தேவநாயகத்தை ஓடி வந்து என்ன பண்ணாருங்க? அவங்க அத்தியில மூட பாக்குறாங்க. வெயில் என்ன திருப்பி நிர்வாணம் தேர்த்து ஒரு ஆட்டை அடிச்சானா பாருங்க, ரத்தத்தோடு தோல் உடை போது. அந்த ஆடு தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. இயேசு ரத்தம் சகல பாவங்கள் இன்னைக்கு அந்த ஆதாம் ஏவாளுக்கு ஒரு ஆட்டை அடிச்சு உடனே ரத்தத்தை தோல் உடை போயிட்டாங்க. பேய்த்து கொண்டாங்க. தொள்ளாயிரத்தி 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 ஐம்பது இருபது வருஷம் வாழ்ந்தான்னு பார்க்குறோம். தொள்ளாயிரத்தி சில்லற வருஷம் ஆதாமு. அதில் தான் ஜனங்க பெருகிட்டாங்க. அந்த இயேசு பழுதற்ற ஆட்டுக்குட்டியா இயேசு சிலுவையில் ரத்தம் சிந்த போறாரு, ஜீவ ரத்தம். அதை யாரெல்லாம் தேவன் தர உலக பிசாசு தப்பிச்சு கொள்வாங்கன்னு தான் சொல்லி விட்டாரு. அந்த தேவநாயகத்தை செய்தால் எல்லாம் ஊழியக்காரன் செய்யணும். அதனால நாடு செல்ல வீடு செல்ல ஆசீர்வாதம் செல்ல சப்சிடி கூடாது ஜனங்களை. எல்லோரும் பாவம் செய்து தேவ இலவசமாக கிருபையில் கிறிஸ்துவ மீட்பை கொண்டு நீதிமான் ஆக்கப்படுறாங்க. ஜெபம் பண்ணோம். அதனால கிறிஸ்து இயேசுவை இயேசு கிறிஸ்து ஆமட்ட வாக்கு தந்த பாவத்துக்கு பரிகாரம் தேவநீதி மரணத்துக்கு உயிர்த்து உயிர்த்து தரித்திர எல்லையற்ற ஐஸ்வர்யங்குது. பிசாசு சாபத்தால பாவத்தால மரணத்தால தரித்திரம் எல்லாம் கேடு பண்ணி கொண்டு வரான். இயேசு தேவநீதி அளவற்ற அன்பு அளவற்ற கிருபை அளவற்ற ஐஸ்வர்யம் தேவநீதி உயிர்த்தது பரலோக ராஜ்யம் தேவனுக்கு தனக்கு உலகத்துக்கு கொடுத்தா அசுத்தாய் துரத்தி பசுத்தாய் வரைக்கும் அவனை கா காப்பாற்றலாம். ஆத்தால காப்பாற்றலாம், அம்மால அப்பனை காப்பாற்றலாம், சொந்த பந்தம் கூட பந்தம் சுற்றி இருக்கிற ஜனங்கள் எல்லாருமே நீ காப்பாற்றலாம். அதனால தான் உன்னை பார்த்து உலகத்துக்கே ஒளி, ஜீவ ஒளி, ஜீவ சொரம், ஜீவரத்தம். இயேசு சுவாமிட்ட வாக்கு தத்தம் பிதா குமார் பசுத்தாய் கூட ஆதாம் வந்து முழு உலகத்துக்கு கொடு. நீ உன்னையும் காப்பாற்றலாம், மற்றவர்களையும் காப்பாற்றலாம். எஸ்ஆர் ராஜாத்தை யூத குலத்தையே காப்பாத்தா. ஆமா, நீ சதி திட்டத்துக்கு உன் குடும்பத்தை காப்பாத்துறது ஏமாத்திரம். பரிசுத்த பிதாவே, இந்த அறிவான காலை வேளையிலே எங்களோடு கூட பேச ஒவ்வொரு வார்த்தைக்காய் நன்றி செலுத்துறோம். பயப்படாதே, கலங்காதே. திகையாது. இயேசு கிறிஸ்து ரத்தம் சகல பாவத்தை நீக்கி சுத்திகரியும். அந்த ஜீவ ரத்தம் கல்வார் சிலுவை எங்களுக்கு கொடுத்திருக்கிற பிதாவே இவர்களுக்கு மன்னியும் என்று சொல்லி அந்த ஆறு லிட்டர் ஜீவ ரத்தத்தை எங்க கையில கொடுத்திருக்க. ஜீவ சரீரம் ஜீவ ரத்தம் கொடுத்து எங்களை மன்னித்து பாவட்டு மறந்து விடுதலையாக்கி எங்களை கிறிஸ்துக்குள் நானே திராட்சை செடி நீங்கள் கொடிகள் ஒருவனில் வார்த்தைகளால் மிகுந்த கனிகளை கொடுப்பான். ஆசீர்வாத கனி, ஐஸ்வர்ய கனி, சமாதான கனி, சந்தோஷ கனி, வெற்றியின் கனி, பரலோகத்தின் கனியை கொடுப்பான். ஆதாமுக்குள்ள வாழ்ந்தா பாவக்கனி, சாபக்கனி, மரணக்கனி, தரித்திரக்கனி, பாதாள கனி, பாவத்தின் சம்பளம் மரணம். எங்க இஸ்மவேலுக்காக இஸ்மவேல் உன் முன்பாக பிழைப்பானா என்று ஆபிரகாம் தேவனிடத்தில் விண்ணப்பம் பண்ணினான். விண்ணப்பம், ஜபம், தோத்திரம், பழுதற்ற பலி. ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவ தேவனுக்கு தனக்கு உலகத்துக்கு கொடுக்கும்போது எல்லா விண்ணப்பமும் அங்கீகரிக்கப்படும். அசுத்தாயோடு பசுத்தாயோடு தேவதூர்களாக வருவாங்க. ஆண்டவரே புதிய ஏற்பாடுல அந்த ஆட்டுக்குட்டி உலகத்தின் பாசு தேவாட்டுக்குட்டி ஜீவாட்டுக்குட்டி இயேசு கிறிஸ்து ஆமட்ட வாக்கு தத்தங்களை பிதா குமார் பசு ஆதாம் வந்து முழு உலகத்துக்கு வாழ்நாளெல்லாம் கொடுக்குறோம், இடைவிடாமல் கொடுக்குறோம், எக்காது கொடுக்குற தாவே கிறிஸ்து இயேசுக்குள்ளே நிலைத்திருக்கிறதா சபிக்கலாம் சொல்லிக்கிற பகைகள் நன்மை சத்துருக்களை துன்பம் ஜெபம் பண்ற தாவே கிறிஸ்துவை வாழிட்டியா தேவன் தனக்கு ஆதாம் வந்து முழு உலகத்துக்கு கொடுக்குறோம். அசுத்தாய் ஓட்டணும் பசுத்தாய் பிழைப்பு உண்டாகிற தாவே இஸ்மவேலுக்காகவும் நீ செய்த விண்ணப்பத்தை கேட்டேன், நான் அவனை ஆசீர்வதித்து அவனை மிகவும் அதிகமாய் பலுகவும் பெருகவும் பண்ணுவேன், அவன் பன்னெண்டு பிரபுக்களை பெறுவான், அவனை பெரிய ஜாதி ஆக்குவேன் என்ற வசனத்துப்படி இந்த ஆபிரகாமின் ஆசீர்வாதம் கிறிஸ்து இயேசு மூலமாக அந்த செய்தி கேட்கிற ஒவ்வொரு உண்டாகிற தாவே ஆபிரகாமை சகல காலத்தில் ஆசீர்வதித்து ஈசாக்கை யாக்கோபை ஆசீர்வதித்து அப்படியே சத்தியத்தை கேட்ட ஒவ்வொரு அப்படியே ஆஸ்வதிக்கும்படி ஜெபிக்கிறோம். சகல பாவத்தை நீக்கும், சகல பாவத்தை சாபத்தை மரணத்தை தரித்திரத்தை பாதாளத்தால் இயேசு கிறிஸ்து ஆமட்ட வாக்குத்தத்தத்தை நிறைவேறுக தாவே. ஜீவ வார்த்தை இயேசு கிறிஸ்து ஆமட்ட வாக்குத்தத்தை ஜீவவானம் ஜீவபூமி ஜீவசரம் ஜீவரத்தம் ஜீவாட்டம் ஜீவரத்தம் தேவன் தனக்கு ஆதாம் வாய்நாளாக வெளிப்படுத்த இடைவிடாமல் இயேசு கிறிஸ்து ஆமட்ட வாக்குத்தத்தை பிதாகுமார் ஆதாம் வாய்நாளாக வெளிப்படுத்துக தாவே. குடும்பத்துக்கு பட்டணத்துக்கு தேசத்துக்கு உலகத்துக்கு தாவே மாபெரும் எழுப்பில் கொண்டு வரும்போது ஜெபிக்கிறோம். பெரிய காரியங்கள் செய்யும் இயேசு நாமத்தில் எல்லா ஜெபத்திலும் இருக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென். என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழுமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல உபகாரம் மறவாது. அல்லேலூயா. கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. என்னுடைய பெயர் பாஸ்டர் ஆர் துளசிராமன் தாமஸ். பரிபூர்ண ஜீவன் பரிபூர்ண ஜீவன் சபை சோழவர் பகுதி எங்கள் சபை நடக்கிறது. ஒவ்வொரு நாட்டுக்கும் ஆன்லைன் மூலமாக ஃபேஸ்புக்கில் போங்க, துளசிராமன் தாமஸ் சர்ச் பண்ணுங்க. யூடியூப்பில் போங்க, ஏஎல்சி வேலூர் சர்ச் பண்ணுங்க. அதை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. உங்கள் நண்பர்கள் பிள்ளைகளும் அந்த செய்தியை ஷேர் பண்ணுங்க. குறைந்தது ஒரு நூறு பேருக்கு இந்த செய்தியை ஷேர் பண்ணுங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கடைசி நாள் லேபிள் பங்கு பண்ணி என்னுடைய எல்லா செய்திகளையும் கேளுங்க. கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில் பெரிய காரியம் செய்வார். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களுக்கு கொண்டு பெரிய காரியம் செய்தியை மறுபடியும் மறுபடியும் உங்கள் நண்பர்கள் உங்கள் பிள்ளைகளுக்கெல்லாம் ஷேர் பண்ண ஃபேஸ்புக், யூடியூப், வாட்ஸ்அப்பில் இந்த செய்தியை ஷேர் பண்ணுறேன். குறைந்தது ஒரு நூறு பேருக்கு இந்த செய்தியை ஷேர் பண்ணுங்க. இது நிமித்தம் நிச்சயமாக நீங்கள் ஆஸ்வதி கர்த்தர் உங்களை ஆஸ்வதி. ஒன்று சேனல் FGCI VELLORE ஒரு சேனல், இன்னொரு துளசிராம் தாமஸ் ஒரு சேனல். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை கொண்டு பெரிய காரியங்களை செய்வார். கர்த்தர் உங்களை ஆஸ்வதிப்பார். இந்த செய்தி பதிமூணு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வேலூர் பகுதியில் கொடுக்கப்பட்டது.